الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، ما بعد. وعن عمرو بن شعيب عن أبيه عن جده رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: مروا أولادكم بالصلاة وهم أبناء سبع سنين واضربوهم عليها وهم أبناء عشر وفرقوا بينهم في المضاجع. حديث حسن رواه أبو داود بإسناد حسن. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக நம்முடைய மனைவி, மக்கள், குழந்தைகள் அவர்களை பராமரிப்பு செய்வதும் அவர்களுக்கு நன்மையான விஷயத்தை ஏவுவதும் தீமையிலிருந்து தடுக்கக்கூடிய விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸு சஹீஹ் தாவூதில் வரக்கூடிய ஹதீஸு. அம்ர் இப்னு ஷுஐப் அவர் தன்னுடைய தகப்பனிடம், அவர் தன்னுடைய பாட்டானரிடமிருந்து அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களின் குழந்தைகளை அவர்கள் ஏழு வயது ஆகும் சமயம் தொழும்படி ஏவுங்கள். அவர்கள் பத்து வயது ஆகும்போது இதற்காக அவர்களை அடியுங்கள். மேலும் அவர்களுக்கிடையே படுக்கைகளை பிரித்து போடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸில் நமக்கு பெற்றோராக இருக்கக்கூடிய அல்லது பொறுப்புதாரியாக இருக்கக்கூடியவர்கள் மீது கடமையாக இருக்கின்றது, நம்முடைய குழந்தைகளுக்கு நாம தொழுகுமாறு தொழுகும் போது தொழுகுமாறு நாம ஏவ வேண்டும். தொழுவதற்காக நாம் அவர்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். எதுவரை அவர்களுடைய ஏழு வயது வரும் பொழுது அவர்களுக்கு தொழுவதற்காக நாம் ஊக்குவிக்க வேண்டும், மோட்டிவேட் செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஏதாவது ஒரு பரிசுகளை கொடுப்பதோ அல்லது ஏதாவது ஒரு அன்பளிப்பை வாங்கி கொடுத்து அவர்களுக்கு தொழுகையுடைய முக்கியத்துவத்தையும் தொழுகையுடைய அன்பையும் மஹப்பத்தையும் உங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்தி தொழுகையை பேண வேண்டும். ஏன் என்பது ஒரு மனிதர், ஒரு முஸ்லீமுக்கு மிக முக்கியமான அம்சம் என்பது தன்னுடைய இறைவனுடன் தொடர்பு கொள்வது. அது தொழுகையை கொண்டுதான் ஆகும். இப்போ நம்ம சிறு பிராயத்தில் நம்முடைய குழந்தைகளுக்கு நம்முடைய தேவைகள் அனைத்தும் அல்லாஹ்விடம் நாம் கேட்க வேண்டும். அதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி தொழுகையை கொண்டு நாம் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு நாம் சொல்லும் பொழுது அவர்கள் அதை பேணுவார்கள். அப்போ முதல் விஷயம் நம் மீது கடமை, அவர்களுக்கு மற்ற உலக ரீதியான விஷயங்களை கொடுக்கும் பொழுது தொழுகை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாம் கட்டளையிட வேண்டும். தொழுகும் தொழுமாறு நாம சொல்ல வேண்டும். அன்பான முறையில் அவர்களுக்கு இந்த தொழுகையுடைய முக்கியத்தையும் அல்லாஹு தஆலா இதற்கு என்னென்ன பரிசுகளை கொடுக்கின்றான் என்று அவர்களுக்கு நினைவுபடுத்தி நாம் சொல்லும் பொழுது கண்டிப்பா குழந்தைகள் ஏற்றுக்கொள்வார்கள். குழந்தைகள் நம்மை பார்த்து கூட என்ன செய்வாங்க, அதே போல தொழுவார்கள். இப்போ இது ஏழு வயது ஆனால் நமக்கு நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டிருக்கின்றார்கள். பத்து வயது, ஏழு வயதிலிருந்து பத்து வயது அடையும் ஆகிவிட்டார் அந்த சிறு குழந்தை. அப்பொழுது நீங்கள் அவன் தொழுகவில்லை என்றால் அவதற்கு அடிப்பதற்கும் உங்களுக்கு அனுமதி உண்டு. ஆனால் அடிப்பது என்றால் என்ன? காயப்படாமல் நாம் அடிக்க வேண்டும். ஏன் அடிக்குமாறு சொல்லப்படுகின்றது? அந்த குழந்தைக்கு இது கடமை என்று உணர்த்துவதற்காக நாம அங்கு செய்யக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அதை அடியுங்கள் என்று அவரை கூறியிருக்கின்றார்கள். அடிப்பது என்பது இப்பொழுது இருப்பது போல போட்டு அடி அடி அடித்து காயப்படுத்தி விடுகின்றார்கள், ரத்தம் வரும் அல்லது வீங்கும் அளவுக்கு அடிக்கின்றார்கள். இது மார்க்கம் எப்பொழுதுமே இது ஊக்குவிப்பது கிடையாது, மாறாக இது தடுத்திருக்கின்றது. மாறா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை அடியுங்கள் என்று கூறியிருக்கின்றார். எதற்காக? அந்த குழந்தை அவன் உணரட்டும், இது என் மீது கடமையாக ஆகிவிட்டது. இப்போ இந்த ஹதீஸில் நாம் அறிந்து கொள்கின்றோம், ஒரு குழந்தை பத்து வயது ஆகிவிட்டது என்றால் தொழுகை கடமையாகி விடுகின்றது. பருவ வயது அடைந்தால் மட்டும்தான் அவன் பொறுப்புதாரியாக அல்லது அவன் மீது கடமையாக ஆகுவது என்று கிடையாது. ஏனென்றால் குழந்தை பருவ பத்து வயதுக்கு பிறகு எப்பொழுது வேண்டுமென்றாலும் அவன் பருவ வயது அடையலாம். ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு சுற்றுச்சூழலுக்கும் ஏற்பார் போல சில இடத்தில் சில நாடுகளில் சிறு குழந்தைகள் அவர்கள் பத்து பன்னெண்டு பன்னிரண்டு வயதிலே அவர்கள் பருவ வயது அடைகின்றார்கள். அது பெண் குழந்தையாக இருக்கலாம், ஆண் குழந்தையாக இருக்கலாம். ஆக பத்து வயதானாலே எப்பொழுது வேண்டுமென்றாலும் அவர் அவர்கள் பருவ வயது அடையலாம். அந்த நேரத்தில் இவர்களுக்கு பத்து வயதிலே நீங்கள் தொழுமாறு ஏவுங்கள், அவர்களுக்கு அதை செய்யாவிட்டால் அதை அடியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். இப்போ இந்த ஹதீஸில் நாம இதுவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம் பாடம். தேவை என்று படும் பொழுது அடிப்பது இது அதபு தர்பியத்திற்காக அனுமதிக்கப்பட்டது. நான் பார்க்கிறோம் இப்பொழுது அடிப்பு அடிப்பதுனால எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது, அப்படி கிடையாது. சில நேரத்தில் சில நேரத்தில் தேவைப்படும் பொழுது அந்த குழந்தை அடியை கொண்டுதான் தர்பியத் பெறுவோம் என்ற நிலை இருக்கும் பொழுது அதை அடிப்பது என்பது மார்க்கம் அனுமதிக்கின்றது. ஆனால் முற்றிலுமாக விடுவதனால் என்ன ஆகும்? அவன் கேட்காமல் கடைசியில் முரண் பிடிக்கக்கூடிய நிலையும் மாறு செய்யக்கூடிய நிலை ஆகும். இப்போ முதல் விஷயம், ஒரு பெற்றோர்கள் மீது நம்முடைய குழந்தைகளுக்கு ஹுகூக், அவர்களுடைய உரிமைகளை கொடுக்க வேண்டும். அந்த உரிமைகளில் ஒன்று என்ன? அவர்களுக்கு நல்ல ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு தொழுகை பேணுவதற்கும் பேணுவதற்காக நம்ம ஊக்குவிக்க வேண்டும். அது மட்டுமல்லாம நல்ல அதபுகளையும் நல்ல ஒரு மரபுகளையும் அவர்களுக்கு நம்ம கற்றுத்தருவது ஒவ்வொரு பெற்றோரும் மீது கடமையாக இருக்கின்றது. மூன்றாவது விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வஃபர்ரிகு பைனஹும் ஃபில் மதாஜி. இவர்களுடைய படுக்கைக்கு இவர்களுக்கு படுக்கையில் ஒன்றோடு பத்து வயது ஆகிவிட்டனா ஒன்றாக சேர்த்து அவங்க தூங்க வைக்க கூடாது. அது பெற்றோருடைய படுக்கையில குழந்தை பத்து வயது ஆகிவிட்டது, ஆண் பெண் ஆண் குழந்தையாக இருக்கட்டும் பெண் குழந்தையாக இருக்கட்டும், அவங்க தனித்த தனிமைப்படுத்தி அல்லது அவங்களுக்கு தனியாக ஒரு பெட்டோ அல்லது பாயை போட்டு தனி அவங்களுக்கு தொழு அவங்க தூங்க வைப்பதற்காக ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் குழந்தை ப பத்து வயதான பிறகு அவர்களுக்கு பருவ வயது அடையக்கூடிய நிலை ஏற்படும். சில நேரத்தில் தூங்கக்கூடிய நிலையில் கை கால் படுவதோ அல்லது மற்ற ஒரு அசைவுகள் ஏற்படுவதனால் என்ன ஆகும் என்றால் சில தவறான எண்ணங்கள் வரலாம், சில விஷயங்கள் அவனுடைய மனசுல ஏற்படலாம். ஆகையால் தான் மார்க் நமக்கு நம்முடைய குழந்தைகள் பத்து வயதானாலே அவங்களை வந்து தனி படுக்கையிலே அல்லது தனி நமக்கு அவர்கள் போர்வை பாயில் அவங்களுக்கு கொடுக்க வைப்பதற்காக மார்க்கம் நமக்கு அனுமதித்திருக்கின்றது. சிலர் நாம் யோசிக்கலாம், பத்து வயசுல என்ன ஆயிடப்போகுது, ஆனால் மார்க்கம் நமக்கு இந்த விஷயத்தை சொல்லி இருக்கு என்றால் அதில் ஏதோ ஒரு நமக்கு பலன் இருக்கும், ஏதோ நமக்கு ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கும். அது நம்ம அதை பார்க்காவிட்டாலும் அதில் ஹைர் இருக்கு. இல்லை என்றால் அவன் மனிதன் தூங்கு கொண்டிருக்கும் பொழுது எந்த நிலையில் எப்படி இருப்பான் என்று தெரியாது. அதனால்தான் காலையில் எழுந்த உடனேயே நம்முடைய கரத்தை தண்ணீரில் உள்ளே நுழைப்பதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள்? நீங்கள் மூன்று தடவை நல்லா கழுவிக் கொள்ளுங்கள், ஏனென்றால் இந்த கை இரவு எங்கு கழித்தது என்று தெரியாது. இரவு எங்கு கழித்தது என்று தெரியாது என்றால் யாரும் சொல்ல மாட்டாங்கன்னா என் கை ரெண்டு கை எங்கேயோ பறந்துட்டு வந்திருக்கு என்று சொல்ல மாட்டாங்க. மாறாக நம்முடன் தான் இருக்கு, அது எங்கு சென்றிருக்கின்றது, எந்த விஷயங்கள் செய்திருக்கின்றது என்று மனிதன் என்ன ஒரு சந்தேக ஆகலாம். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகளை கழுவிக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். இப்போ இங்கு மூன்றாவது விஷயம் சொல்லப்பட்டது, பத்து வயதான பிறகு அவர்களுக்கு தனு படுக்க தனி படுக்கையை ஏற்படுத்த வேண்டும். அதே போல அவர்களுக்கு இடையே சகோதர சகோதரி என்று இருக்கும் பொழுது தனித்தனியாக படுப்பதற்காக நாம அவர்களுக்கு ஊக்குவிக்க வேண்டும், வலியுறுத்த வேண்டும், அவங்களுக்கு தெரியப்படணும். இந்த வயசு இது இதுவரை நீங்க இருந்தீங்க, இதற்கு பிறகு தனித்தனியாக தான் படுக்கணும் என்று அவர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டும். இது அனைத்துமே அந்த குழந்தைகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய கடமை உரிமைகள். இது நாம் செய்யாதனாலதான் என்ன ஆகுது, பெரிய ஆன ஆணாக பிறகு அவர் பெரிய ஒரு பருவ வயது அடைந்த பிறகு அவர்களுக்கு சொல்லப்படும் பொழுது அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில் என்ன செய்றாங்க, பின்தங்குறாங்க, அதை ஏற்றுக்கொள்வதில் மறு மறுக்கின்றார்கள். என்ன ஆகின்றது, சில நேர பிறகு பெரிய ஒரு அசம்பாவிதமோ ஏதோ ஒரு ஏற்படலாம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக இங்கு இந்த மூன்று விஷயங்கள் சொல்லப்பட்ட இதுவரை என்ற இன்னொரு ஹதீஸ் வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லிமு சபிய பிஸ்ஸலாத், நீங்களுடைய குழந்தை ஏழு வயது ஆனாலே என்ன செய்யுங்க, தொழுவதற்கு கற்றுக் கொடுங்க. அப்போ கற்றுக் கொடுப்பது யாரு? நாம் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய தாய் தந்தை தான் என்ன செய்யணும், நம்முடைய குழந்தைக்கு தொழுவது எப்படி கற்றுக்கொண்டு நம்ம கொடுக்க வேண்டும். தொழுதுக்குள் என்று இருப்பதோ அல்லது வெறும் மதரசாவுக்கு அனுப்பிவிடுவதோ என்று போதாது, மாறாக நம்ம கேட்க வேண்டும், நீங்க உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டதா, நீங்க கற்றுக்கொண்டீர்களா, நீங்க தொழுறீங்க என்று அவங்களுக்கு நம்ம கேட்கணும். இது நம்ம மீது கடமையாக இருக்கின்றது. கடைசியில எல்லாம் சிறு வயசுல விட்டுட்டு பதினைந்து வயசுல அல்லது பருவ வயது அடையும் பிறகு நாம் அவங்களை வலியுறுத்தினாலும் சரி, அடித்தாலும் சரி, உதைத்தாலும் சரி, அவங்க பதினஞ்சு வருஷம் ஃபுல்லா ட்ரைனிங்ல என்ன தொழுகை விட்ட நிலை இருந்தாங்க. எப்படி ஒரே நாள்ல மாறுவாங்க? எப்படி ஒரே நாள்ல வானவராக மலக்காக மாற முடியும்? மாற முடியாது. ஆகையால் தான் மார்க் நமக்கு ஏழு வயதிலிருந்தே உங்களுடைய குழந்தைக்கு நீங்க தொழுகை கற்றுக் கொடுங்கள், அவருக்கு ஏவுங்கள், தொழுப்பா தொழுப்பா என்று சொல்லுங்க. பத்து வயதான பிறகு நீங்க அவன் செய்யவில்லை என்றால் நீங்கள் தேவை என்றால் அடிக்கவும் செய்யுங்கள் என்று மார்க் நமக்கு கூறியிருக்கின்றது. இது அனைத்துமே என்ன ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதுவரை அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு தர்பியத் செய்வதும் அவர்களுக்கு உடல் ரீதியான தேவைகளை கொடுப்பதும் நம்முடைய அவர்களுடைய ஆன்மீக ரூஹுக்கு தேவையான தர்பியத்தையும் ஒழுக்கங்களை கற்றுக் கொடுப்பது என்பது அவருடைய பொறுப்புதாரி மீது, அது தாயா தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், அல்லது கார்டியனாக சொல்லக்கூடிய பொறுப்புதாரியாக இருக்கலாம். அடுத்த அமர்வில் இன்ஷா அல்லாஹ் நாம அண்டை வீட்டினுடைய உரிமைகள் என்ன, மற்ற சின்ன சின்ன ஒழுக்கங்களை நாம கற்றுக்கொள்வோம். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நம்முடைய குழந்தைகளை நாம அவர்களுக்கு நல்ல தர்பியத்தை கொடுத்து நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து அவர்களுடைய உரிமைகளை நாம சிறுவராயத்திலே அவர்களுக்கு நல்ல ஒரு கல்வியை கொடுத்து மறுமை அவர்களுடைய மறுமையுடைய வெற்றிக்குரிய ஒரு காரணியாக அவர்களுக்கு நாம உதவிகரமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.